Allah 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 Allah.
ஒரு ராஜா சில பேர் வட்டி வாங்குறாங்க, அவனுக்கு அதுல அருகெடுப்பார். என்ன அதுல என்ன இருக்கு, இப்ப 100 ரூபாய்க்கு ஒரு சாமான் வாங்கி விற்கிறேன் அப்படி சொல்லி தான் ஒரு கூட்டம் நாசம் முடிச்சு நானும் செஞ்சுட்டான், சமைச்சிட்டான். 100 ரூபாய்க்கு சாமான் வச்சு வச்சு 5 ரூபா லாபம் வச்சு தானே விற்பேன். 100 ரூபாய்க்கு ஒரு சாமான் வாங்கி நான் வித்தா ஒரு 5 ரூபா 10 ரூபா லாபம் வைப்பேன்ல. அதனால அதே மாதிரி உனக்கு 100 ரூபா கொடுத்து ஒரு 5 ரூபா சேர்த்து வாங்கிட்டு அப்ப எதை போலங்கிறான் அவன். அதனால தான் இன்னமல் பயு மிஸ்லு ரிபான்னு சொன்னான். அவர்கள் ரிபா வட்டியும் வியாபாரம் மாதிரி தானே சொன்னான். நானும் செஞ்சான். என்ன அல்லாஹ் சொன்னதுக்கு மாத்தமா இவன் தன் அபிப்பிராயத்தை சொன்ன பாரு, அது ஜாயிஸ். அல்லாஹ் ஹராம்னா ஹராம் தான். அல்லாஹ் ஹராம் ஆகுனது ஹலால் ஆகாது யாரு, அல்லாஹ் ஹலால் ஆகுனது ஹராம் ஆகாது. அப்ப நம்ம நஃப்ஸ்ல அருகெடுக்கும். அதனால தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு துஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, ஈமான் கொண்ட என் அடியார்களை நீங்க இஸ்லாத்துல முழுக்க முழுக்க நுழைஞ்சுக்கணும். வலா தத்தபி ஹுத்துவாத்தி ஷயாத், ஷைத்தானுடைய அடிச்சுவட்டை நீங்க பின்பற்றாதீங்க. காரணம், அதாவது உங்க நஃப்ஸ் பிரியப்படுறதை எடுத்துக்கணும். உங்க நஃப்ஸ் பிரியப்படும், உங்க நஃப்ஸ் கொஞ்சம் பாரமா இருக்கிறது நீங்க வெறுக்கிற, அந்த அல்லாஹ் ரசூலுக்கு உகப்பானது எல்லார்ட்டையும் இருக்கு. யூனுஸ் பைசுக்கு இந்த இடையில மட்டும் தாடியே இல்லை. நம்ம முரீது பிள்ளைகளா போயிட்டாங்க, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு திருத்திக்கலாம், நாம பாட்டு போயிட்டே இருப்போம். அவர் நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, ரசூலுல்லாஹ் இவ்வளவு தூரம் இல்லைன்னு. ஒருத்தர் இல்லை, நீங்க 3 பேர் உட்கார்ந்துருக்கு, அக்பர், கமால் ஹாஜியார், யூனுஸ் ஹாஜியார். இதுல இருந்து இது வரைக்கும் என்ன முளைக்கலையா? இது மாதிரி எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? இல்லை இவ்வளவு தூரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்திருந்தாங்க, அதனால நான் எடுத்திருக்கிறேன் சொல்ல முடியுமா உங்களால? ஆதாரம் இருக்கா? இல்லை. உங்க நஃப்ஸுக்கு ஒரு உங்க நஃப்ஸை சந்தோஷப்படுத்திக்கிறீங்க. உங்களுக்கு விளங்குறதுக்காக சொல்றேன் நான். இன்னைக்கு இல்லை நாளைக்கு திருந்திக்க போறீங்க. உங்க நஃப்ஸை சந்தோஷப்படுத்துறீங்க. ரசூலுல்லாஹ் வருத்தப்படுத்தி உங்க நஃப்ஸை சந்தோஷப்படுத்துறீங்க. சில பேர் பாருங்க, தாடி எடுத்துருப்பா மீசையை வளர்த்துருப்பான். என்ன அவன் நஃப்ஸுக்கு அந்த தாடி வெறுப்பா தெரியுது, அவன் மனசுக்கு சங்கடமா தெரியுது, மீசை அழகா தெரியுது. மோமின் யாரு தெரியுங்களா? நபி அவர்கள் சொன்னாங்க, உங்களுடைய மனோ இச்சைகளை குழி தோண்டி புதைக்காதவர், உங்க மனோ இச்சைகளை குழி தோண்டி புதைக்காதவர் நீங்க மோமின் இல்லை. நான் கொண்டு வந்த சரீரத்துக்கு அதை கட்டுப்பட செய்யணும். எங்க இருக்கு நம்ம டிசிப்ளின்? என்ன சொல்ற? அதாவது ஒரு சின்ன மிசாலுக்கு நான் பார்வைப்பட்டுச்சு அதெல்லாம் சொல்லிவிட்டோம். என்ன அக்பர் இல்லை, இவ்வளவு தூரம் ரசூலுல்லாஹ் தாடி இல்லையா? இப்ப நீங்க இப்படி வைக்க போய் தாடி திருப்பி எடுத்த பிள்ளை நான் வைக்கிறேன்னு சொன்னார், அவரும் இது வரைக்கும் வச்சுட்டார்.
உபைதுல்லா இது வரைக்கும் வச்சிருக்கிறான்னா அவனுக்கு இங்க முளைக்கவே இல்லை. அது பேச்சு வேற, அது குஞ்சுதாடி. என் வாப்பா கூட இங்க கிடையாது. என் வாப்பா ஷக்கல் இன்னைக்கு என் தசவுல நிக்க அபுல் கலாம் ஆசாத் போட்டோ எப்படி அப்படின்னு தான் இருப்பாங்க சுத்தமா. அதனால எப்பவாச்சும் வாப்பா நினைச்சா அபுல் கலாம் ஆசாத் போட்டோ பார்த்துக்கிறேன். ஏன்னா வாப்பா போட்டோ இல்லை, அபுல் கலாம் ஆசாத் போட்டோ கிடைச்சது எங்க பார்த்தா இங்கே தான் இருக்கான், இங்க முளைக்கவே இல்லை. ஆனால் இங்கே ரெண்டு மூணு இருக்கும் அப்படி வச்சிருப்பாங்க அடையாளம். சிங்க குட்டிகள் மாதிரி வட்டி கொடுத்துக்கிட்டு அழுத்தமா முறியீர்களா இருந்துக்கிட்டு மற்றவங்களை கோணம் சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கு, ஜாட ஜடையை விட்டுக்கிட்டு இருக்கிறேன். என்ன செய்யறது? உங்களை ரொம்ப கண்டிக்க போனால் இப்போ 1000 ரூபா நட்டு போடும். இப்போ அது வேற ஆபத்து. அது நமக்கு சகாயம் இருக்குது. கியாமத்தில் நான் செருப்படி பண்ணணும். நீ சதகை காட்டிக்கிட்டே உனக்கு உள்ள 1000 ரூபாய் நீ தட்டிக்கிட்டே வல்ல விட போகிறாங்க. நமக்கு கேள்வி இருக்குது. ஆனால் உங்கள் பேரில் ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம பிள்ளைகள் சீக்கிரம் திருந்துவாங்க, தௌபா செய்வாங்க. என்ன சொல்றீங்க? பரவாயில்லைங்களா? நம்ம தான் வட்டி வாங்குறீங்க, சக்காத்து வேற கொடுக்குறோம், வட்டி நாம இங்கே வாங்குறோம். தொழிலை ஆதரிக்கிற ஹஜாரு, சாராயம் குடிக்கிறது ஹராம். அதுக்கு நம்ம தென்னை மரத்தை குத்தகைக்கு கொடுத்தாலும் ஹராம். நம்மள்ட்ட 100 தென்னை மரம் இருக்கு, கல் இறக்கிறது கொடுத்தாலும் ஹராம் ஆச்சு. அந்த பாவத்தையும் நாம செய்யல. அந்த கல் இறக்குறான் பாருங்க, அவனுக்கு பாத்திரம் செஞ்சு கொடுத்தா ஹராம். அல்லது அவன் கல் இறக்கி பீப்பாயில ரொப்பி வச்சு விட்டு கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட் கொடுங்க, நமக்கு என்ன வாடகை தானே அப்படின்னு அதுக்கு டிரான்ஸ்போர்ட் கொடுத்தாலும் ஹராம். சாராய கடை வைக்கிறதுக்கு இடம் கொடுத்தாலும் ஹராம். விளங்குச்சுங்களா? அதாவது ஒரு தொழில் ஹராமானா அது சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலும் ஹராம். அதனாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலம் வரும், வட்டி லேவாதேவி சம்பந்தப்படாதவன் இருக்கிறது ரொம்ப சிரமமாக போயிடும். அவ்வளோ மாதிரி உங்களுக்கு என்ன பாகிஸ்தான்லேயே வட்டி இருக்கு, அங்கே வட்டி இருக்கு, இங்கே வட்டி இருக்கு. இது ஒரு பேச்சுங்களா? பாகிஸ்தான் மேலே ஈமான் வச்சிருக்கோம், ஈமான் அல்லா ரசூல் மேல வச்சிருக்கிறோம். நீங்க நிர்பந்த நிலைன்னு நினைக்கிறீங்க. உங்கள்கிட்ட தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு வழி என்ன இருக்கு? நிர்பந்த நிலை. இவ்வளவு சடார்னு திருப்பி கொடுத்துட்டோம்னு நம்ம கம்பெனி நடத்த முடியாது. ஒரே நேரத்தில் கொடுக்கையில படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப் கொடுக்கலாம். எப்போ ஒரு வஸ்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? அபிவிருத்தி நினைக்கிறீங்க. அபிவிருத்தி இல்லை, அபிவிருத்தி இல்லை. அதனாலே நம்மளுடைய அபிவிருத்தி பாதிச்சுக்கிட்டு இருக்கு. கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு நாம் ஒரு பகுதியை வட்டி கொடுக்கறதுனால நமக்குள்ள பரக்கத்தெல்லாம் எடுத்துக்கிட்டே உங்களுக்கு விளக்கல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப இந்த கடன்னா கடன் இருக்கு, நம்ம மேல் மிச்சமா 10 ஏக்கர் வாங்கலாம், அங்கே ஒரு ஏக்கர் வாங்கலாம், இங்கே ஒரு வீடு கட்டலாம், அது கட்டலாம், இது கட்டலாம்னு நினைக்கிறீங்க. விளக்குச்சுங்களா? திடீர்னு இப்ப இந்த கடன்லாம் கொடுத்தோம்னா நம்ம எதையுமே செய்ய முடியாம போயிடும். இது எல்லாம் மேப்படியா பேச்சு கேட்டுக்கிறது. அல்லாஹ் சொன்னது உதுஹுலு ஃபி சில்மி காஃபா, இஸ்லாத்தை நீங்க பரிபூர்ணமா நுழைச்சு வலா தத்தபி குத்துவாத்தி ஷயாத்தி, ஷைத்தானுடைய அடிச்சுவட்டை பின்பற்றாது. இந்த ஆயத்து இறங்குனதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க? காரணங்கள் பலதும் சொல்றாங்க. அதாவது யகூதியர்கள் சில பேர் இஸ்லாம் ஆயிருந்தாங்க, முஸ்லீம் ஆயிருந்தாங்க. யகூதிகளுக்கு ஒட்டக ஹராமா இருந்துச்சு, ஒட்டக இஸ்லாத்துல அது ஹலாலா இருந்துச்சு.
இப்ப இஸ்லாம் ஆனதுனால அவன் திங்கணும் இல்லை. இஸ்லாத்துல வந்து ஒட்டகக்கறியை திங்காம ஒளிஞ்சுக்கிறது, ஒட்டக இறைச்சி திங்க வேண்டிய கட்டம் தான் ஒளிஞ்சுக்கிறது. அந்த திங்காம இருந்தது காரணம் என்ன? அவன் மனசுல ஒரு உறுத்தல் இருந்துச்சு. இப்ப நம்ம என்ன முஸ்லீமா போயிட்டாலும் ஒரு காலம் நம்ம யகூதியா இருந்தோம். அப்போ யகூதியா இருக்கும்போது இந்த இறைச்சி நம்ம திங்கல. இப்ப இஸ்லாம் ஆனவொடனே திங்க ஆரம்பிச்சுட்டா நம்ம பழைய மார்க்கத்தை நம்ம அவமதிச்ச மாதிரி ஆயிடுச்சு, இப்படி நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. விளங்குச்சுங்களா? அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நமக்கு பெருநாள் இல்லை, அவர்களுக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பெருநாள் இருந்துச்சு. வெள்ளிக்கிழமையும் பெருநாளா கொண்டாடிக்கிறது. தான் பழைய மார்க்கத்துல எது பெருநாள் இருந்துச்சு அதையும் மறைஞ்சு முஸ்லீம்களுக்கு மறைஞ்சு பெருநாளா கொண்டாடிக்கிறது. இப்படி சில காரணங்கள் எழுதுறாங்க. அதை பார்த்து அல்லாஹ் வருத்தப்பட்டு சொன்ன, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட என் பக்தர்களே, உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இஸ்லாத்துல நீங்க பூரணமா நுழைஞ்சுங்க. ஏன்னா ஈமான் கொண்டவர்களை கூப்பிட்டு இஸ்லாத்துல முழுக்க முழுக்க நுழைஞ்சுங்கன்னு சொல்றாங்க. சரி, டாபிக் வேற பக்கமா போகுது. நான் வணக்கத்துக்கும் ஈமானுக்கும் வித்தியாசம் சொல்லும்போது வணக்கம் சரி, பரிபூர்ணமா வணக்கத்தை யார் நிறைவேற்றினப்பா? பெரிய பெரிய நாதாக்கள் மா பதனாக்க ஹக்கம் அபாததி கண்டுபிட்டார். நாம இன்னைக்கு உயிர் வாழ்ந்துகிட்டு வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்றோம். அந்த ஒரு ஹதீஸ் தான். என்ன ஒருத்தர் கேட்டார், எந்த ஆதாரத்தை வச்சு நீங்க சொர்க்கத்தை ஆசை வைக்கிறீங்க? அவன் சின்னா செஞ்சாலும் திருடினாலும் சொர்க்கவாதின்னு நாயகம் சொல்லிவிட்டாங்க. அப்புறம் நீ என்ன எனக்கு புத்தி சொல்றேன்னு வாய் முடிக்கிட்டான். உங்கள்கிட்ட என்ன தைரியம் இருக்கு சொர்க்கத்துக்கு போறதுன்னு கேட்டான். செஞ்ச பாவங்களை நினைச்சா சொர்க்கத்தை சிந்திக்கிறதுக்கு இல்லை. நம்ம பாவக தோஷங்களை நினைச்சா சொர்க்கத்தை நம்ம ஆதரவு வைக்கிறதுக்கு இல்லை. இன்னும் என்ன தைரியத்தில் உட்கார்ந்துருக்கிறோம்? இருள வளர்ச்சியுடைய ஹதீஸ் என்ன இருக்கு, எடுத்து படிச்சு பார்த்துக்க. அதனால நாம சின்னா செஞ்சுட்டு ஷேகு சொன்னாங்கன்னா ஷேகு சின்னா செஞ்சிருப்பாங்க போல. உங்க துவாவில் நல்லா பாதுகாத்து வச்சிருக்காங்க. அத்தகைய பாவ தோஷங்கள் நம்மளை அணுகை நல்லா பாதுகாத்து நல்லா கிருபை செஞ்சுட்டா உங்களே நல்லா பாதுகாப்பாங்க. ஷேகு சமயத்தில் உதாரணம் சொல்லும்போது சர்க்கார் சொல்றதை பார்த்தா எல்லாம் செஞ்சு முடிச்சு விட்டு சொல்ற மாதிரி தெரியுது. கெட்டாதான் புரியுது. என்ன விளக்கத்துக்காக சொல்றேன். பாபா அந்த மர்மஸ்தானங்களை கொண்டு செய்யற சினா செய்யாம போனாலும் கண்ணால பாக்குற சினா நடந்திருக்கும். ஹதீஸ்ல கண்ணு சினா செய்துக்கும். எப்ப அந்நிய பெண்ணை இச்சோட பார்த்தாலும் ரெண்டு கண்ணு சினா செஞ்சுட்டான். அந்நிய பெண்ணிடத்துல வேணுமெண்டே அவளை அழக ரசிக்கிறதுக்காக வாய் கொடுத்து பேசிக்கிட்டே வாய் சினா செய்துட்டாங்க சார். அவன் நாம சினா செஞ்சான். அவளுடைய இனிய குரலை கேட்கறதுக்குண்டே அவள்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டா காதும் சினா செய்துட்டான். மேல் மிச்சமா ஏதாயிரம் சாக்கு போச்சு, மச்சி டிஃபனை பிடிங்க, அக்கா டிஃபனை பிடிங்க, பட் கொடுக்கல் வாங்கல அவள் கை தொட்டுக்கு, அந்த கை கொஞ்சம் இதில் பண்ணி இந்த கை கொஞ்சம் இது கையுடைய கை காலுடைய சினாட்டம். ஆக கடைசியில பெரிய சினா மர்மஸ்தானங்கள் செய்யும். இப்ப அந்த பெரிய சினா விட்டு எல்லாம் நம்மளை பாதுகாத்துருக்கு, சின்ன சினா செய்யணும் யார் சொல்ல முடியும்?
சொல்லும்போது அப்போ சர்க்கார் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டாங்க போல இருக்கு, வந்தா நீங்க மாட்டீங்க. அல்லாஹ் உங்க ஷேக் அப்படி ஆக அல்லாஹ் ஒரு அளவு சின்ன பிள்ளைகள் பாதுகாத்து போனாங்க. பாவம் இல்லை, நீங்க எதை சின்ன பாவம்னு நினைக்கிறீங்க அதெல்லாம் பெரிய பெரிய பாவமா நினைக்கிறதுனால தான் எப்ப பார்த்தாலும் இந்த பாவியார் அடியார். உங்க துவாவில் அப்படி பெரிய குப்பைகள் எல்லாம் நம்மளை தள்ளி கூடிய நல்லா காப்பாத்திட்டோம். இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், ஹதீஸ் கேரண்டி கொடுத்துட்டா இல்லைங்களா? என் காலம் என் ஜனாவை என் சரக்கு என்ன செஞ்சாலும் சரி, திருடி இருந்தாலும் சரி, சொர்க்கம் தான் போவான்ட்டாங்க சார் கலிமா சொன்னாங்க. அதுக்காக செஞ்சுக்கலான்னு அர்த்தங்களா? இது அர்த்தம் அல்ல. கலிமாவுடைய பவரை காமிச்சிட்டாங்க. ஏன் கலிமாவுல என்ன இருக்கு? தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ் தவிர யாரும் இல்லைன்னு விளங்குறது தான் அதுல கடுமையை தவிர, தேவையை பூர்த்தி செய்யறதுனால வணங்குறதுன்னு சொன்னா தேவை பூர்த்தி ஆகும்போது வணக்கத்தை விட்டுருவான். முன்னால் ஒரு ஆயத்தை வந்துடுங்களே, அவனுக்கு பறக்கத்துக்கு மேல பறக்க செஞ்சு கெட்டியா பிடிச்சுவாங்க. கொஞ்சம் அப்படி சோதனையில போட்டான். அன்னைக்கு ஒரு பாடம் 8வது பாடம் படிச்சு குத்துப் நாயகம் ஞாபகம் இருக்குங்களா? ஆரிஃபின்களை தவிர யாரும் ஈமான்ல தடிபட்டு இருக்க முடியாது. மதராசில் நாங்க கூட கண்ணீர் வடிச்சு. ஏன்? அல்லாஹ் விளங்காததுனால அவன் சொத்து பத்துகளையே வச்சுக்கிட்டு இதை கொண்டு என் வாழ்வு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டே இருப்பான். இது ஏதாவது அடி வாங்குச்சுன்னு சொன்னா பறித்து வச்சுக்கோ. அவங்களுக்கு எவ்வளவு கொடுத்துருந்தாலும் அல்லாஹ் வச்சுக்கிட்டு பாக்கியெல்லாம் குப்பையை வழங்கிக்கிட்டு இருக்கான். இது இந்த நிமிஷம் இருக்கு, அடுத்த நிமிஷம் போகுது. என்ன கேரண்டி இருக்கு சொல்லுங்க? சிலோன்ல சின்ன கலவரம் வந்துச்சு, கோடீஸ்வரன் சட்டி தூக்கி விட்டான். பத்திரிகையில் போட்டிருந்தா கன்றாவியாச்சு. அதில் அகதிகள் முகாமில் வச்சு சுட சுட சோறாக்கி கையில வாங்கி தூக்கி சொல்லி கையில போடுறாங்க. அவ்வளவு உண்மையோ அல்லது பல பொய் இருக்கும். ஏன்னா இங்க இருக்கிற மக்களுக்கு ஆவேசத்தை உண்டாக்குறதுக்கு கொஞ்சம் மிகச்சும் எழுதலாம். ஆக சில கோடீஸ்வரனும் அந்த அகதிகள் முகாமில் வந்துட்டான். என்ன அவன் நினைச்சிருப்பான், நான் நேற்று வரைக்கும் நினைச்சிருப்பான். அகமதாபாத் கலவரத்துல பெரிய பெரிய லட்சாதிபதி கோடீஸ்வரன் சட்டி தூக்கி ஒரு டீக்கு அழுதுட்டான். சரி, அகதிகள் முகாமில் ஒவ்வொருத்தரும் ஒரு கைதி சட்டிக்கு அழுதுருக்கான். சிலோன்லம்மா சிலோன் அப்படியெல்லாம் வருங்கிறதுக்காக நான் ஜோசியம் சொல்லலை. அதாவது என்ன பாயிண்ட் சொல்றேன், அல்லாவை இலாஹன்னு விளங்க முடியாத ஒரு மனுஷன், அல்லா தான் இலாஹங்கிற அந்த உணர்வு உள்ள உண்டாக்காத மனுஷன், அவன் வெறும் இந்த வஸ்துக்களை உலக சாதனங்களை கொண்டு என் வாழ்வு இருக்குன்னு நினைக்கிறான் பாருங்க. இந்த வஸ்துக்கள் ஃபனா, இது அழியக்கூடிய வஸ்துக்கள், என்னைக்கு இருந்தாலும் அதுக்கு அழிவு இருக்கும். அப்ப அழிஞ்சு போகக்கூடிய வஸ்துக்களை கொண்டு ஒரு உறுதியா உட்கார்ந்துருக்கிறான் பாருங்க, அவனுடைய ஈமானுக்கு ஆட்டம் வரும். யார் அல்லா தான் இலாங்கிற மெய் உணர்வுல வந்துட்டான், எதுவும் இல்லாம இருக்க மாட்டான். ஜேபில் காசு, அரிசி, பானை இல்லை, அரிசி இல்லை, ஒண்ணுமே இல்லை, விரவு இல்லை, ஒண்ணும் இல்லை. இப்ப எப்படி ஆகும்னு கேட்டா அவன் என்ன சொல்றான்? நான் அல்லாவை இலா வாய்க்கிறேன், தேவையை பூர்த்தி செய்யறவன் அவன். ஆமா, அவன் தேவையை பூர்த்தி செய்யறவன், அவன் தேவையை பூர்த்தி ஆகலி செய்வான்.
தேவை பூர்த்தி ஆகலைன்னு கேட்கிறான். ஆயிட்டே தான் இருக்கு. உனக்கு என்ன தெரியும்? ஒரு மூச்சு போகுது, மறு மூச்சு வருது, பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கிறான், கேட்க வச்சுக்கிட்டு இருக்கிறான், பேச வச்சுக்கிட்டு இருக்கிறான். தண்ணி குடிச்சா உள்ள போகுது, சோறு திண்டா உள்ள போகுது, பிரியாணி முன்னால வச்சு சோறு உள்ள போவாங்கிட்டா. அதனால தான் அன்னை ஆயிஷா நாயகி சொன்னாங்க, கியாம நாளையில ஒரு மடர் உனக்கு பச்சை தண்ணி கொடுத்து அந்த சிரமம் இல்லாம தொண்டையில இறங்குற அளவுக்கு உனக்கு சுகம் கொடுத்துருந்தா அல்லாஹ் என்ன நன்றி செலுத்தினான்னு கேட்பாங்க. இப்ப நம்ம கூல் ட்ரிங்க்ஸ் எப்படி போகுது? இடையில தடுத்து நிக்குதா? இப்ப சில பேருக்கு சில நோய்களை அல்லாஹ் கொடுத்தா கோடி கோடியா சொத்தம் வச்சிருக்கிறான், முழுதுனா சோறு வெளியில கேட்கிறான். அப்ப தேவையை பூர்த்தி செஞ்சா வணக்கம்னு சொன்னாங்க. அதான் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய தன்மை அல்லாஹ் ஒருத்தனுக்கு தான் இருக்கு. அதை நாங்க விளக்கிக்கிட்டோம். அதை எங்க ஷேக் நாயகம் விளக்கிட்டாங்க. இதை விளக்குனதுனால எத்தனை முறை இப்ப ஏழையா இருக்கிறாங்க, அவங்கள அல்லாஹ் விட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டியா பிடிக்கிறான். என்ன செஞ்சு பிடிக்கிறான்? தேவையை பூர்த்தி செய்யற அல்லாஹ் தவிர யாரும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால என்னையை கொடுத்தாலும் அவன் தான் கொடுப்பான், வேறு யாருக்கும் அந்த தன்மை இல்லை. அதுக்காக இப்ப அல்லாஹ் கொடுக்கலங்கிறதுக்காக கோச்சிக்கிட்டு போய் சிருஷ்டிகளை பிடிச்சா கொடுத்துட போறான். அவன் அந்த தன்மையே இல்லைங்களே. ஒரு மொட்டை உதாரணம் சொல்லிட்டுங்களா, பசுமாடு பால் வத்தி போச்சு, இல்லை தாகமாக இருக்குங்களா? சமயத்தில் அது பலன் பட்டு போனால் பால் வத்தி படும் இல்லை. 2000 ரூபா கொடுத்து வாங்கணும். இப்போ கோவிச்சுக்கிட்டு காளை மாட்டில் கிடந்தாங்க. என்ன பாலா வரும்? என்ன சொல்றீங்க? அவனோட பைத்தியக்காரையா? அதனால தான் ஹக்குத்தாலா மசலுல்லதீன இத்தகது மின் தூனில்லாஹி அவுலியா, தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு அல்லாஹ்வை தவிர யார் சிருஷ்டிகளை பிடிச்சாலும் க மசலில் அன்கபூத், அந்த முட்டாளுக்கு உதாரணம் ஒரு எட்டுக்காலுக்கு நூலாம்பூச்சிட்டான். அவன் நூலாம்பூச்சி மாதிரி மூளை உள்ளவன். என்ன சொல்லிவிட்டான் அவரை முட்டாள் சொல்லிட்டான், நூலாம்பூச்சி மாதிரி ஆளு. அதை சொல்லி அல்ல இத்தகதத்து பைத்தன், அது தான் குடியிருப்பதுக்கு தான் ஒரு வீடு கட்டிக்க தான் செய்யும். நூலாம்பூச்சி வீடு கட்டிக்கும். நீங்க இஷா தொழுதுட்டு உள்ள வந்த உடனே அரிகாலே கட்டிவிட்டு ரெண்டு அரிகால் காலையில ஃபஜர் தொழும்போது தொப்பியோட சேர்த்து போயிடும். அது கட்டுற இடமெல்லாம் போய் பாருங்க. அப்ப இத்தகதத்து பைத்தன் இன்ன அவுஹனல் புயூத்தி இல்ல பைத்தல் அன்கபூத்துட்டார். வீடுகளில் ஆக பலவீனமான வீடு நூலாம்பூச்சி வீடு. அப்ப எப்படி நிரந்தரமா குடியிருக்க முடியாத ஒரு வீட்டை நூலாம்பூச்சி தேடுது, அந்த மாதிரி எதுவும் செய்ய முடியாத சிருஷ்டியை போய் தனக்கு காரியஸ்தனாக்குறாங்க அல்லாஹ் விட்டுவிட்டு. அவனை மாதிரி முட்டாள் யாரும் இல்லைன்னா. இப்ப கலிமா வழங்காதவன் அந்த அவசியம்.
இப்போ நம்மளே உள்ள ஆளுக்கு பேங்க் பேலன்ஸ், கம்பெனி லாபம் என்ன, வரவு என்ன, இருப்பு என்ன, இதெல்லாம் செல்லது. அல்லாஹ் தாலா நம்ம சோதிக்க மாட்டான் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நாம சஹாபாக்கள் இல்லை, நாம அவுலியாக்கள் இல்லை, பாவியான அடியார். நம்ம ஈமான் அல்லாஹ் காசு கொடுத்தே காப்பாத்தும். என்ன அது மகான்களை சோதிச்ச மாதிரி அல்லாஹ் தாலா நமக்கு வறுமையை பட்டினியை பசியை போட்டு சோதிச்சா இந்த ஈமான் இருக்குமாங்கிறது சந்தேகம். சரி, அல்லாஹ் காப்பாற்றணும்னு சொன்னா அந்த சோதனைகள்லயே பாஸ் மார்க் அவன் தான் போட்டு. என்ன சார் ஈமான் அப்ப அல்லாஹ் தான் காப்பாற்றணும். இப்ப நமக்கு இருக்கிற ஈமானை வச்சு நம்ம ஈமானை காப்பாற்றிக்க முடியும்னு நம்ம பெருமை அடிக்க முடியாது. அதனால அல்லாஹ் கிட்ட தாழ்ந்து படிச்சுப்போம். இல்லை தவறு பாயிண்ட்டுக்கு வந்துடும். என்ன பாயிண்ட் அக்பர், என்ன பாயிண்ட் வைப்பீங்க? இல்லம்மா, அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரியவன், அவனை தவிர வணக்கத்துக்கு வேறு யாரும் லாயக்கு இல்லைங்கிறது எதை வச்சு சொல்றோம்? தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய தன்மை அல்லாஹ் ஒருத்தருக்கு தான் இருக்குங்கிறத வச்சு சொல்றோமே தவிர நம்ம தேவையை அவன் தாராளமா பூர்த்தி செய்யறாங்கிறதுனால நம்ம சொல்றோம். இது ஒண்ணு உங்க கல்வில உட்காந்துரும். உட்கார்ந்தா தான் ஒரு காலகட்டங்கள்ல ஒரு சந்தர்ப்பத்துல நம்ம நினைச்ச அளவுக்கு நம்ம தேவை பூர்த்தி ஆகுது. அல்லாஹ் மேல வருத்தம் வராது. அவன் தேவை பூர்த்தி செஞ்சுக்கிட்டே இருக்கிற தேவையை நினைச்சாலே கண்ணீர் வடிச்சு ஒரு சஜிதாவில் நிறுத்தி வச்சிடும். துமர் சொன்னாங்களா, குஷ்டரோகியா இருக்கிறா, கண்ணு இல்லை, காது இல்லை, ஒண்ணும் இல்லை, இந்த நிலையில என்ன ஏசான் இருக்குன்னு கேட்டா அவன் மேல ஒரு ஏசான் இருக்குன்னு தெரியல கேட்டான். சிரமம் இல்லாம சிறுநீர் கழிக்கிறான்னு இது அல்லாவுடைய பேர் உபகாரம். இந்த தேவை அல்லாஹ் பூர்த்தி செஞ்சுக்கிறான், இதுக்கு அல்லாஹ் கியாமத்துல கேட்பான். இப்ப அதை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நாமும் அல்லாஹ் ஒரு செகண்ட் மறக்கிறதுக்கு நேரம் இல்லை. எத்தனை பேர் நம்ம முன்னால நடந்து கஷ்டம், நமக்கு அல்லாஹ் வாகன வசதி. என்ன சொல்றீங்க? எத்தனை பேர் நம்ம சாப்பிட்ற ஆள் மாதிரி ஒரு சால்னா வச்சு சோறு திங்க முடியும். ஒருவேளை ரசம் வைக்கிறோம், ஒருவேளை சுடுதண்ணி ஊற்றி சாப்பிட்றோம், சாப்பிட்றோம், சம்பாதிச்சு சாப்பிட்றோம், அதுவும் இல்லாமல் சாப்பிட்றோம், வெறும் சோத்தால சாப்பிட்றோம், பச்சை மிளகா கடிச்சுக்கிட்டு எப்படி எப்படி மக்களுடைய வாழ்க்கை நடக்குது. அப்ப அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை பார்க்கும்போது நம்மளை எவ்வளவு அல்லா ராகத்தை வச்சிருக்கான். இந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அல்லாஹ் தான் உணர்றதுனால ஒரு சகாயம் இருக்கு. அது என்ன சொல்லுவாங்க? அது என்ன? அது ஷேഖ் நாயகம் சொன்னார். அதாவது தேவைகளை பூர்த்தி செய்யறோம் அல்லாஹ் தவிர யாரும் இல்லைங்கிறத நீங்க சொல்லி அறிஞ்சு பார்த்து அதுல சொக்கி லயிச்சு போனா என்ன உங்களுக்கு இது கூலி என்னங்க? சொர்க்கம். சொர்க்கத்துல என்ன கொடுப்பான்ல? உங்கள் மனம் விரும்பக்கூடியது அனைத்தும் கிடைக்கும். சொர்க்கம் எதுக்கு கூலி? யூனுஸ் கலிமாவுக்கு. சமனுல் ஜன்னத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ்னு வந்துச்சுமா. சொர்க்கத்துக்கு கரையே லா இலாஹ இல்லல்லாஹ். இப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னோன்னு சொர்க்கம் கொடுத்துடலாம். லா இலாஹ இல்லல்லாஹ் உங்க கருத்து என்ன? எதுக்காக அல்லாஹ் ஒப்புக்கொண்டீங்க? தேவையை பூர்த்தி செய்யற தெய்வம் அவனை தவிர யாரும் இல்லை. தேவையை பூர்த்தி செய்யணும் அவனை தவிர யாரும் இல்லை. இந்த உணர்வு உங்களுக்கு வந்துருச்சு இல்லை, இதுல யக்கீன் வந்துருச்சு இல்லை, இந்த யக்கீனுக்காக சொர்க்கம் கொடுத்துருவாங்க. சொர்க்கம் கொடுத்து சொர்க்கத்துல நீடூழி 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 வரையில்லை அல்லாத அளவுக்கு உங்க தேவையெல்லாம் பூர்த்தி செய்யும்.